தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த சிறப்பான மீலாது விழா நிகழ்ச்சியின் தலைவரும் மதரசா சுல்தானியாவினுடைய முத்தவள்ளியுமான மரியாதைக்குரிய அல் ஹாஜ் ஆலி ஜனாப் எஸ் இலியாஸ் பி ஏ ஹாஜியார் அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற மதரசா சுல்தானியாவினுடைய பெருமைக்குரிய முதல்வர், ரஹ்மானியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌல்வி காரி ஏ சையது மஸ்தான் பாக்கவி ஹசரத் அவர்களே, கராத்து ஓதிய நான்கு ரோடு மஸ்ஜித் மாமூர் பள்ளிவாசலினுடைய இமாம் தலைமை இமாம் மௌல்வி ஹாஃபிஸ் காரி ஏ அல்தாஃப் நூரானி அவர்களே, வாழ்த்துரை வழங்கவிருக்கிற என்னுடைய பாடத்தோழர், நீண்டகால நண்பர், சுமார் ஒரு முப்பத்தி முப்பது வய ஆண்டுகளுக்கும் மேலாக முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து நட்புறவோடு இருந்து வருகிற மரியாதைக்குரிய மௌல்வி அல்ஹாஜ் கே ஏ முகமது ஹாரூன் ரஷீத் தாவூதி நிசாமி அவர்களே, நமக்கெல்லாம் இமாம்களின் முன்னோடியாய் விளங்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய முகமது புரா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவருமான மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எம் ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி ஹசரத் அவர்களே, மிகச் சிறப்பான உரையாற்ற வருகை தந்திருக்கிற நாடெங்கும் சமநிலை சமுதாயத்தின் ஆசிரியர் என்றே அறிமுகப்படுத்தப்படுகிற, அடையாளப்படுத்தப்படுகிற சமூகத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு பத்திரிகையை நடத்தி, ஒரு முன்னோடி பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்த எங்களுடைய மிக நெருங்கிய நண்பர் மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் எஸ் என் ஜாஃபர் சாதிக் பாக்கவி ஹசரத் அவர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கிற மதரசா சுல்தானியாவினுடைய உறுப்பினர் மௌல்வி ஃபைரோஸ் புகாரி அவர்களே, முக்கியமாக மறந்துட்டேன், முன்னிலை வகிக்கிற எங்களுடைய நூருல் இஸ்லாம் ஜமாத்தினுடைய பெருமைக்குரிய தலைவர் ஆலி ஜனாப் அல் ஹாஜ் எம் எம் ஏ ஹாரூன் ரஷீத் ஹாஜியார் அவர்களே, முன்னிலை வகிக்கிற பள்ளிவாசலினுடைய ரஹ்மானியா மஸ்ஜிதினுடைய செயலாளர் பொருளாளர் மரியாதைக்குரிய முகமது பஷீர் ஹாஜியார் அவர்களே, முன்னிலை வகிக்கிற முகமது புரா பள்ளிவாசலினுடைய நாயிபு முத்தவல்லி மரியாதைக்குரிய நாசர் ஹாஜியார் அவர்களே, அவங்க எல்லாம் மறக்க முடியாது, ரொம்ப நாளா இதாச்சு, அதனால பேரு மட்டும் சிந்தனைக்கு வரல, ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வருகை தந்திருக்கிற உலமாக்களே, பெரியவர்களே, ஜமாத்தினர்களே, தாய்மார்களே, சிறார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய அளப்பெரும் கிருபையினால் மதரசா சுல்தானியா அது தன்னுடைய பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியை தாண்டி இந்த ஆண்டு மீலாது விழா நிகழ்ச்சியையும் மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் மீலாது விழா சுல்தானியாவின் மூலமாய் முன்னெடுக்கப்பட வேண்டும், அது காலாகாலம் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற துவாவோடு நான் என்னுடைய வாழ்த்துரையை துவங்குகிறேன். குறுகிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ். முஹம்மது என்று எழுதிவிட்டு என் கலிமா விரலை முகர்ந்து பார்த்தேன். முஹம்மது என்று எழுதிவிட்டு என் கலிமா விரலை முகர்ந்து பார்த்தேன். என் கலிமா விரலிலும் கஸ்தூரி வாசம். இந்த கவிதையை நான் படிச்சது சமநிலை சமுதாயத்துல தான். நிறைய நான் ஆயிரம் தடவை சொல்லியிருப்பேன், சேலத்துக்காரங்களுக்கு தெரியும் இந்த கவிதையை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன்ட்டு. இன்னைக்கு அவர் வந்திருக்கிறார். ஒரு இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டில் வாசிக்கப்பட்ட கவிதை எனக்கு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய இதயத்தில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிற கவிதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிதைக்கு பொய் அழகும்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து எவ்வளவு மிகைப்படுத்தல்கள் இருந்தாலும் அது மிகைப்படுத்தல் அல்ல, உண்மைதான் அது.
எவ்வளவு வேணாலும் கவிஞன் மிகைப்படுத்தி கூறலாம், கவிதைக்கு பொய் அழகு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கூறப்படுகிற எந்த மிகைப்படுத்தலும் அது மிகைப்படுத்தல் அல்ல. நபி அவர்கள் எவ்வளவோ அதை ஒரு வர்ணனையாளர் அவரால் முடிந்த அளவு சொல்லியிருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அவர் கூறியிருக்கிற வார்த்தைகளுக்கு மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வை கனவுல கண்டா அந்த ரூம் பூரா மணக்கும்னா வேற லெவல் தானே. ஒருத்தருடைய பீஷாப்பு குடித்தால், அவருடைய ரத்தத்தை குடித்தால் உடலில் வருகிற உடல்ல பூரா வாசம் வரும்னா வேற லெவல் தானே. ஆனா அத்தருக்கு மனம் கூட்ட பெருமானாரினுடைய வேர்வையை நாங்கள் எங்களுடைய அத்தர் ஜாடிகளிலே பிடித்துக் கொள்வோம் என்று பெருமானாரினுடைய மனைவியர்கள் அறிவிக்கிறார்கள் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கூறுகிற வார்த்தைகளுக்கு மேல அவர்கள் என்பதை நான் நினைவூட்டிவிட்டு நான் பயானுக்கு மீலாது விழாவை ஒட்டி நான் பேச வேண்டிய சில கருத்துக்களுக்கு வருகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகின் வளர்ச்சிக்கு மிக பெரும் பங்காற்றி இருப்பவர்கள் முஸ்லிம்கள். உலகின் வளர்ச்சிக்கு மிக பெரும் பங்காற்றி இருப்பவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் உலகளவில் அதிகம் தாக்கப்படுகிற சமூகமாக இருப்பதும் முஸ்லிம்களே என்றார் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன். நல்லவர்கள் ஏன் தாக்கப்படுகிறார்கள்? உலக இவர்களை கொன்றுதான் மிகப்பெரிய நன்மை அடைந்திருக்கிறது, ஆனால் ஏன் தாக்கப்படுகிறார்கள் என்பதற்கு பின்னால் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், அனைத்து தளங்களிலும் இஸ்லாம் அல்லது இஸ்லாமியர்கள் குறித்த தவறான பிரச்சாரங்கள் அல்லது வெறுப்புணர்வு பிரச்சாரங்கள், விமர்சனங்கள், இஸ்லாமியர்களுடைய கல்ச்சரிலிருந்து அவர்களுடைய பழக்கங்கள் வரை சகல விஷயங்களும் திட்டமிட்டு ஏதோ ஒரு கோணத்தில் எல்லா வகையிலேயும் இஸ்லாமியர்களுக்கு எதிராய் உலகளாவிய அளவில் விமர்சிக்கப்படுகிறது என்பதை நான் நினைவுபடுத்துகிறேன். முஸ்லிம்களா, பாய்மார்களா? பாய்மார்னா பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாரும் ஒட்டுமொத்தமா சொல்லிக்கிற வாசகம். முஸ்லிம்கள் நாலு கொண்டாடி கட்டிக்கிறவானே. முஸ்லிம்கள் ஈவிரக்கம் இல்லாமல் விலங்குகளை கொன்று உண்ணுபவர்கள். மொத்தத்தில ஈவிரக்கம் இல்லாத ஒரு கூட்டம். பெண்களின் விஷயத்தில் பெண்களை குழந்தைகளை பெற்றெடுக்கும் இயந்திரமாக மாத்திரமே பார்ப்பவர்கள். பெண்களின் உரிமைகளுக்காக பெண்களுக்கு கல்வி அறிவை வழங்குவதற்கு பகரமாய் வீட்டில் அடுப்பூதுபவர்களாக மாத்திரமே வைத்துக் கொண்டிருப்பவர்கள்.
ஆயிரங்காலத்து பயிரும்போம் திருமணம், ஆனால் அவங்கள்ட்ட தலாக் தலாக்னா எல்லாம் முடிஞ்சிரும். ஒட்டுமொத்தத்தில் பெண்ணியத்திற்கு எதிரானவர்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள்னால பிரச்சனைகள் தான், எங்க பார்த்தாலும் போர் நடக்கும், குண்டு வெடிக்கும், பயங்கரவாதிகள் அல்லது தீவிரவாதிகள். ஒரு இலங்கையில் ஒரு தமிழன் தன்னுடைய ஈழத்திற்காக போராடினால் அவனை ஈழ போராளி என்று பெருமையாக பேசுகிற பத்திரிகைகள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிற காஷ்மீர் முஸ்லிம்களை காஷ்மீர் தீவிரவாதிகள் என்றே எழுதுவதை பார்க்கலாம். இருக்க இடம் கொடுத்த பாலஸ்தீன மக்கள், வாழ இடம் கொடுத்தவர்கள், அவர்கள் பாலஸ்தீன தீவிரவாதிகள். அவர்களுடைய நிலங்களை படிப்படியாய் ஆக்கிரமித்த இஸ்ரவேலர்கள் இந்த உலகத்திற்கு ஹீரோக்கள். நான் சொல்ல வருவது, ஒட்டுமொத்தத்தில் சகல தளங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள், வெறும் மீடியாக்கள்ல மாத்திரமில்ல, சகல தளங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வுகள், இவைகளை விதிப்பதற்கென்றே பல்லாயிரம் கோடிகள் செலவிடப்பட்டு உலகம் முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராய் உருவாக்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் தாக்கப்படுவதற்கான காரணங்கள், ஒருவருக்கு எதிராய் வெறுப்புணர்வை ஏற்படுத்தி அவரை எவ்வளவு வேண்டுமானாலும் வேட்டையாடலாம் என்கின்ற அந்த கான்செப்ட் தான், கருத்து தான் உலகத்தினுடைய ஆளுமைகள் பின்பற்றி கொண்டிருக்கிறது. இஸ்லாம் சாமானியர்களுக்கு குரல் கொடுக்கிற மார்க்கம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாமானியர்களுக்காக குரல் கொடுத்த உலக மகா தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அதிகார வர்க்கம், ஆதிக்க சக்திகள் அவர்களுக்கு இஸ்லாம் எதிரானது, அல்லது இஸ்லாம் அவர்களை பொறுத்தவரை ஒரு வேறு விதமாக பார்க்கப்படுகிற ஒரு மார்க்கமாகவே அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு எதிராய் வெறுப்புணர்வை ஏற்படுத்துதலின் மூலமாய் ஒரு சமூகத்தை எவ்வளவு வேண்டுமானாலும் துண்டாடலாம் என்பதற்கான வரலாறுகள் நிறைய உண்டு. ஒரு இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு காந்தியை கோட்சே சுட்டுக் கொன்றார். காந்தியை சுட்டு கொல்லணுமா இருந்தா ஏதோ ஒரு அவர் வாட்டுக்கு சுட்டு கொண்டு போயிருக்கலாம். ஆனா இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு சுட்டு கொன்றதில் அந்த அமைப்புக்கு ஒரு கல்லுல பழமாங்கா பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இஸ்மாயில் என்று ஒரு முஸ்லிம் காந்தியை சுட்டுக் கொண்டுட்டான் அப்படின்ற அந்த விஷயம் அன்னைக்கு ரேடியோவுல பூரா எல்லாம் ஒளிபரப்பாகி எல்லா பக்கமும் அதனால் ஏற்பட்ட கலவரங்கள், உயிரிழப்புகள். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அது திட்டமிட்டு நடந்த சதியா அல்லது விபத்தா என்று மக்களுக்கு வருவதற்கு முன்னாலேயே அது இஸ்லாமியர்களால் நடத்தப்பட்டதுதான் என்ற பொய் பிரச்சாரத்தின் காரணமாய் குஜராத்தில் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டதற்கு பின்னாடியும் ஒரு சமூகத்திற்கு எதிராக வெறுப்புணர்வு ஏற்படுத்திவிட்டால் போதும், அவர்களை எப்படி வேண்டுமானாலும் வேட்டையாடலாம் என்ற அந்த கான்செப்ட் தான். அதுதான் பக்கத்து வீட்டுக்கார அந்த பெண்ணோடு நல்லா பழகியவர்களே வன்புணர்ச்சியில் ஈடுபட்டதற்கு காரணம். குழந்தை என்றும் பார்க்காமல் அதனுடைய காலை தூக்கி பிடிச்சு துணியை துவைக்கிறது மாதிரி வீசினானே, அதுக்கு காரணம். வயிற்றில் இருக்கிற குழந்தையையும் சூலாயுதம் ஏந்தி அதை கொன்று ஒழித்தானே, இதற்கெல்லாம் காரணம். மனித மிருகங்களை, மனித மாமிசங்களை வேட்டையாடும் மிருகங்களாய், வெறி நாய்களாய் உருவாக்குவதற்கு அந்த சமூகத்திற்கு எதிராய் வெறுப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் உலகம் பூரா நடந்து கொண்டிருக்கிற சமாச்சாரம். முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? ஒண்ணு, வாய்மொழி பிரச்சாரம். இஸ்லாம் குறித்து, இஸ்லாம் கூறுகிற சமாதானம், சகோதரத்துவம் குறித்து அனைவர்களுக்குமானது இஸ்லாம். சாமானியர்களுக்கு குரல் கொடுக்கிற இஸ்லாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தது அனைத்து மக்களுக்குமானவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற இந்த கருத்தை பிற சமூக மக்களுக்கு கொண்டு போகணும். நமக்கு இடையில மாத்திரமே பேசிக் கொண்டிருப்பதற்கு பெயர் அல்ல மீலாது விழா. இஸ்லாம் குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்தும் தவறாக பேசுகிற அல்லது தவறான சிந்தனைகள் புகுத்தப்பட்டிருக்கிற மக்களுக்கு முன்னால் இந்த இஸ்லாம் குறித்து கொண்டு போய் சேர்க்கணும். படிப்படியாய் படிப்படியாய் அவர்கள் விதைத்திருக்கிற அந்த வெறுப்புணர்வுகளை இது அகற்றுவதற்கு பயன்படும். இரண்டாவது, நம்முடைய செயல்பாடு. சொல் என்னும் நாவை விட செயல் என்னும் நாவு மிக அழுத்தமானது என்றார்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹ். இப்ப எவ்வளவுதான் விஷம பிரச்சாரம் செய்யட்டும், ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு பாருங்க, அந்த செயல்பாடு அது மௌன உபதேசம், அது மௌன பிரச்சாரம், ஒரு மௌன புரட்சி. நம்முடைய செயல்களின் மூலமாய் இந்திய பிற சகோதர சமயத்தவர்களிடத்திலேயே தாக்கத்தை ஏற்படுத்துவது. என்னுடைய ஆசிரியர் பெருந்தாங்க ரொம்ப அழகா சொல்லுவாங்க, இஸ்லாம் அதிகமாய் வேகமாய் வீரியமாய் பரவிய தருணம் எது? அவங்க சொல்லுவாங்க, இந்த ஹுதைபியா உடன்படிக்கை.
அதனாலதான் அல்லாஹ் இன்னா ஃபதஹனா லக ஃபதஹ முபீனாங்கிறான், மிகச்சிற மிகப்பெரிய வெற்றிங்கிறான். அது என்ன ஹுதைபியா உடன்படிக்கை? எங்க பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கு ஒரு எங்கேயும் வாழ முடியாது, அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்ய முடியாது, குஃபார்கள் எப்போ வேண்டுமானாலும் தாக்குவாங்கன்ற எண்ணம் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, யாரும் யாருடனும் கலந்துரையாட முடியாத நிலை. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை வந்துச்சு, நம்மளுக்கு இடையில போர் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு உடன்பாடு, பல்வேறு உடன்பாடுகள். அந்த உடன்பாட்டுக்கு பின்னால் முஸ்லிம்கள் யார் வேண்டாலும் எங்கேயும் போறது மாதிரியும் மற்றவங்களோடு சேர்ந்து இருப்பது மாதிரியும் இந்த கலந்து உறவாடல் இது இஸ்லாம் வேகமாய் பரவுவதற்கு காரணமா இருந்தது என்று எங்களுடைய கண்ணியமிகு ஆசிரியர் பெருந்தகை மரியாதைக்குரிய மர்ஹூம் எம் எஸ் உமர் ஃபாரூக் தாவூதி ஹசரத் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுவார்கள். நமக்கிடையிலான நமக்கு எதிரான பிரச்சாரங்களை வெறுப்புணர்வுகளை முறியடிக்க நாம் பிற மக்கள்கிட்ட பேசணும். நம்மளுக்கு மட்டும் நம்மளுக்கு இடையில் மாத்திரமே பேசிக் கொண்டிருக்க கூடாது. வெறும் நாலு பேர் தான், அந்த நாலு பேரை உட்கார வச்சு நம்மளுக்கு எதிரான விஷம பிரச்சாரங்கள் பேசப்படுது. இப்போ பப்ளிக் மீட்டிங்ல எல்லாம் பேச முடியாது, பப்ளிக் மீட்டிங்ல எல்லாம் யாரும் பேச முடியாது. பேசுறாங்க, அவங்களுக்கு எதிராக இப்ப எல்லாம் கேஸ் போடுறோம், எல்லாம் நடக்குது. இடையில இடையில மீடியாக்கள்ல சில ஓநாய்கள் ஊழையிடத்தான் செய்யும், நடக்குது. ஆனால் தினசரி நடக்குது. அதை இந்த சமூகம் உணர்ந்து பார்க்கணும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த பிரச்சாரங்கள், வெறுப்புணர்வுகள் ஒரு சாமானிய மக்களிடத்திலேயும் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அதற்காக பல்லாயிரம் கோடிகள் செலவிடப்படுகிறது. முஸ்லிம்களாகிய நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். பிற சமூக மக்களோடு கலந்துரையாடணும், அவங்கள்ட்ட இஸ்லாம் குறித்து பேச வேண்டும், இஸ்லாத்தை பத்தி அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாலு பேர்கிட்ட தினசரி சந்திச்சுட்டு வந்தா அவரு இஸ்லாத்துக்கு வந்துடணும்னு எண்ணத்துல நாம பண்ணல. குறைஞ்சபட்சம் முஸ்லிம்களின் அபிமானியாய் அவர் இருப்பார், அல்லது எதிராகவாவது செயல்படாமல் இருப்பார். இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கு, அவர்கள் புரிந்து கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலையை முன்னெடுக்கணும். வெறுமனே இது போன்ற மீலாது விழாக்கள் நமக்கிடையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பெருமைகளை பேசிக் கொள்வதனால் மாத்திரமே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராகவும் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திற்கு எதிராகவும் நடைபெறுகிற விஷம பிரச்சாரங்களை முறியடிக்க முடியாது. களத்தில் இறங்கி சில பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அடுத்து நம்முடைய செயல்களால். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை, லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹி மா அனித்தும். உங்கள்ட்ட வந்திருக்கிற தூதர் எப்படி தெரியுமா? நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு கஷ்டத்தை தரும். இப்படி ஒரு தலைவர் உலகத்துல நாம் அடை நாம் சிரமப்படுவது அவருக்கு கஷ்டத்தை தரும். உங்கள் மீது அலாதி பிரியம் கொண்டவர், முஃமின்களிடத்திலே கருணையும் அன்பும் கொண்டவர் என்று அல்லாஹு ஜல்லிஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இறைவன் குறிப்பிடுகிறான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வெறுப்புணர்வை ஊட்ட வந்தவர்கள் அல்ல, அன்பையும் பாசத்தையும் விதைக்க வந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இதோடு என்னுடைய பயானம் முடிக்கிறேன். நான் சொல்ல வேண்டிய விஷயம், பிற சமூக, அதாவது இஸ்லாத்திற்கு எதிராய் முன்னெடுப்பவர்கள் சில அமைப்புகள், அவங்க செய்யறது மாதிரியே முஸ்லிம்களும் கூட நம்மளுக்கிடையில் செய்து கொள்கிறோம் என்பதை நான் நினைவூட்டுகிறேன். ஒரு குடும்பத்துல அவனா அவன் யாருக்கும் உதவ மாட்டானே, சரியான கஞ்ச பயலாச்சே. அலுவலகத்துல அவரா யாரையும் மதிக்க மாட்டான். மஹல்லாவுல அந்த ஊருக்காரங்களா காட்டானுங்க. அவரா சரியான பிதத்துக்காரர், எப்ப பார்த்தாலும் சிறுக்கான காரியத்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இவரா ஓ வஹாபியாச்சே, யாருதான் நல்லவங்கன்னு சொல்றோம். இப்ப யாரையாவது ஒருத்தரை சமூகத்துல நாம அல்லது நமக்கிடையில் ஒருவர் இன்னொருவர் குறித்து அந்த வெறுப்புணர்வு பிரச்சாரங்களை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோமே, ஏன் அவங்க முன்னெடுக்கிறாங்க? சில வெறுப்பு உலகளாவிய அளவில் வெறுப்பு தீயை மூட்டி சில பேர் குளிர் காய்கிறார்கள். நாம என்ன குளிர் காய போறோம்? ஏன் நம்மளுக்கிடையில் இது போன்ற வெறுப்புணர்வுகள்? வெறுப்புணர்வுகளை ஊட்டுவதற்காகவே இருப்பவன் அவன் தான் ஆள் இருக்கான், சைத்தான். இன்னமா யுரீது சைத்தான் அய்யூக்கிய பைனக்குமுல் அதாவத் வல் பக்லா. நாம வெறுப்புணர்வை ஊட்ட அல்ல, அன்பையும் பாசத்தையும் விதைக்கவே. பாவம் செய்யறவனை வெறுக்க கூடாது, பாவத்தை வெறுக்கணும். அந்த பாவம் செய்தவர்களின் மீதும் பரிவு காட்ட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நடைமுறை. பாவத்தை வெறுக்க வேண்டுமே தவிர பாவம் செய்தவர்களை வெறுக்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நடைமுறை. எனவே அன்பையும் பாசத்தையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதி விதைத்தார்கள். நாம எல்லாரின் மீதும் அன்பு செலுத்த வேண்டுமா? நம்மகிட்ட இருக்க வேண்டிய ஒரு சிந்தனை என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது மாதிரி விசுவாசிகள் அனைவரும் சகோதரர்கள். எல்லாரும் சகோதரர்கள் தான் முடிவு வந்துட்டா நாமளே நம்முடைய சகோதரர்களுக்கு எதிராய் வெறுப்பாய் பேச மாட்டோமே. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாரும் அல்லாஹுவினுடைய மஹ்லூக்குகள், அல்லாஹ்வினுடைய அடியார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்குமான திருத்தூதர். இந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்துல போட்டுக்கிட்டாலே போதும், முஸ்லிம்களை இல்ல பிற சகோதர சமயத்தவனை கூட நம்ம வெறுப்பா பேச மாட்டோம். ஏன்னா அவர்களுக்குமே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர்கள். நாம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்று நியூ டெக்னாலஜி, இன்னும் நாளைய உலகம் எப்படி இருக்க போகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்திருக்கிறது. நான் சொல்றேன், இன்னொரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்தாலும் குர்ஆன் புதியதுதான். அது அன்னைக்கு சொல்ற அந்த கருத்து புதுமையாகத்தான் இருக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வஹுவல்லாஹு ஃபிஸ் ஸமாவாத்தி வ ஃபில் அர்த், அவன்தான் விண்ணிலும் கடவுள், மண்ணிலும் அவன்தான் அல்லாஹ். விண்ணிலும் அவன்தான் அல்லாஹ். அதான் முதல்ல வர்ற வார்த்தை, மண்ணிலும் அவன்தான் அல்லாஹ். அப்படியானால் விண்ணில் இருப்பவர்களுக்கும் அவன்தான் கடவுள், மண்ணில் இருப்பவர்களுக்கும் அவன்தான் கடவுள். இது எல்லாருமே விளங்குற விஷயம்தான். ஆனால் நாம் விளங்க வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்கிறது. நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான். இன்று இன்று மனிதன் இன்று மனிதன் வெண்ணிலாவில் தன் இடத்தை தேடினான். வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப்போகிறான். நான் ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன். ரஹ்மத் ராஜகுமார் என்றா எழுத்தாளர்களுக்கு தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஒரு காலத்தில் சிந்தனை சரம் பத்திரிகையில நிறைய எழுதினவர். அந்த நிகழ்ச்சியில அவர் ஒரு விஷயம் பேசினார். சும்மா ஒரு குரான் எவ்வளவுன்ட்டு. நான் அந்த விஷயத்துக்கு வரல, அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். டைம் டிராவலிங் மிஷின் ஒரு மிஷின் இருக்கான். அதாவது அவர் கற்பனை, அவர் ஏற்கனவே சிறுகதை எழுத்தாளர், ஆனால் நவீ நவீன அறிவியலோடு சேர்ந்து கதை எழுதுபவர். சொன்ன டைம் டிராவலிங் மிஷின். அந்த மிஷின் என்ன செய்யும்? அந்த மிஷின் ஒருத்தருடைய கையில வந்துருச்சுண்டா கடந்த காலம், வருங்காலம், அப்புறம் நியூட்ரல், இப்ப இருக்கிற நிகழ்காலத்துக்கு. அந்த மிஷினை வச்சுட்டு ஒருத்தர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு போனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டான். போயிட்டா சோழர் காலம், அந்த அவங்க காலம். என்னடா ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கிறானே, இவன் ஏதோ வேற்று நாட்டினுடைய ஒற்றனோ, அவனை பிடிங்கடா அப்படின்னு அந்த மக்கள்லாம் அவனை பிடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. உடனே பட்டுன்னு மிஷினை தட்டி நியூட்ரலுக்கு வந்துட்டார். ரெண்டாயிரம் மூவாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போனாராம். போனா பறக்கும் தட்டுகளா நிக்குது. இது செவ்வாய் கிரகத்துக்கு போகுது, ஏறுறவங்க ஏறிக்கங்க. இது சந்திரனுக்கு போகுது, ஏறுறவங்க ஏறிக்கங்க. நான் சொல்றது விளங்குச்சுங்களா? விண்ணிலும் அவன்தான் கடவுள், மண்ணிலும் அவன்தான் கடவுள். விண்ணுக்கும் அல்லாஹ் தான் கடவுள், மண்ணுக்கும் அல்லாஹ் தான் கடவுள். அதே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணிலும் இறை தூதர், மண்ணிலும் இறை தூதர், அனைவர்களுக்குமான தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்களுக்கான தூதர் அல்ல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு வந்த பொழுது, இறை தூதராக வந்த பொழுது எந்த முஸ்லிம் சமூகம் இருந்தது? பிற சமூக மக்களுக்கு மீது பெருமானார் காட்டிய கருணை, அன்பு, அவர்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல் கொடுத்தார்கள். அவர்களை ஒரு சித்தாந்தத்தின் கீழ் ஒன்றிணைத்து அவர்களை எல்லாம் கட்டமைத்து உருவாக்கியதற்கு பின்னர் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவானதை தவிர அது முஸ்லிம்களுக்கான இறை தூதர் என்று நாம தான் சுருக்கிக்கிறோம். அப்படியானால் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் அனைவரையும் நேசிக்க வேண்டியவர்கள். பிற மத சகோதரர்களையும் நேசிக்கணும், நம்மளுக்கிடையிலும் எல்லாத்தையும் நேசிக்கணும். அன்பையும் கருணையும் போதிக்கிற பயான்கள்ல கலந்துக்கிறணும். என்னுடைய ஆசிரியர் இறந்து ரொம்ப காலம் ஆகல, எனக்கு கண் முன்னாடி நிக்குது. எந்த வார்த்தையும் ஷார்ட்டா சொல்லி பழக்கம். மரியாதைக்குரிய எம் எஸ் உமர் ஃபாரூக் தாவூதி ஹசரத் இந்த பிஜேபி பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்க. நாங்க ஓதிக்கொண்ட சமீப காலத்துல சொன்னாங்க, பிஜே சமூகத்தில் செஞ்ச காரியம் என்னப்பா? நாம அந்த தலைப்பு இந்த தலைப்புன்னு ஆயிரம் எட்டு தலைப்பு சொல்லுவோம். ஆனா ஷார்ட்டா அவர் செஞ்சது என்ன? சமூகத்தின் தலைவரா இருக்கிற உலமாக்களை உலமாக்களின் மீது வெறுப்பை ஏற்படுத்தி அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரு, மேல வந்துட்டாரு. அவ்வளவுதான். ஷார்ட்டா சொன்னாங்க பாருங்களேன். எதுக்கு இப்படி ஒரு ஏதோ ஒண்ணு அவர் அடையிறதுக்கு அதை என்ன செஞ்சிருக்கிறார், செஞ்சிருக்கிறார். அவ்வளவுதான். இஸ்லாமிய சகோதரர்களான நாம் பிற சகோதரர்களையும் நேசிப்போம், நமக்கிடையிலையும் நேசிப்போம். யாருக்கும் எதிராய் வெறுப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாய் நிச்சயமாக எதையும் சாதித்து விட முடியாது. அன்பை விதைப்பதனாலேயே நாம் சாதிக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எவ்வளவு அன்பு செலுத்த வேண்டும் என்பது குறித்து பயான் பேசுகிற அதே நேரத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களின் மீது எவ்வளவு அன்பு செலுத்தினார்கள் என்பது குறித்தும் அதிகம் பேசப்பட்டால் பெருமானார் நேசித்தது போல நாமும் பிற மனிதர்களையும் நேசிப்போம் என்ற சிந்தனைக்கு வருவோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மீலாது விழா பயான்கள் என்பது நம்மை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் படிப்படியாய் நம்மை அது பண்படுத்துகிற அந்த பயான்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த பயான்களின் மூலமாக நம்மை பண்பட்டவர்களாக பக்குவப்பட்டவர்களாக இறைவன் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் இதில் கலந்து கொண்டிருக்கிற அனைவரையும் இறைவன் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.